Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படியே ஷயரிய காமிக்கிறாங்க. அவளுமே அந்த அம்பை உருவுறதுக்கு ரொம்ப தயங்கிட்டு இருக்கிறா. அப்ப அவனுமே வந்துட்டு ப்ளீஸ் நான் சொல்றதை மட்டும் நீ செய் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். இவ கேட்க மாட்டேங்கிறா. அவளுடைய கையை பிடிச்சி அப்படியே அந்த முன்னாடி இருக்கிற அம்பையுமே உருவிடுறான். அப்புறம் பார்த்தா அவனுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமா நட்டாஷா கிட்ட தான் போயிட்டு இருக்கு. அவளுமே முன்னாடி உருவின அம்பை தான் பார்த்தா, பின்னாடி பார்த்தா ஒரு அம்பு இருக்கு. சோ அதையுமே அவ உருவி விட்டுடுறா. அவனுடைய உயிர் நட்டாஷா கிட்ட போயிட்டு அப்படியே திரும்ப இவன் கிட்டயே வந்துடுது. அப்போ ரேஹான் டீமே நீங்க இப்போ ஓகேவா சார் அப்படின்னு சொல்லி அவ கேட்டு இருக்கும்போது அவனுமே நான் இன்னைக்கு உன்னை ஃப்ரீயா விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கார் சாவி அவகிட்ட கொடுத்துட்டு இந்த சை இந்த இடத்துல இருந்து தயவு செஞ்சு நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவளுமே நான் உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு எப்படி சார் நான் இங்க இருந்து போவேன் அப்படின்னு கேட்டு இருக்கும்போது நீ போன்னு சொல்றேன்ல அப்படின்னு கத்துறான். இவளுமே போயிட்டு பாதி தூரத்துல திரும்பி பாக்குறா. இவன் இப்படி இருக்கிறனால அவன் கிட்டயே அப்படி வந்துடுறா. அப்படியே அமன் ரோஷினியை காமிக்கிறாங்க. அவங்களுமே தூங்கிட்டு தான் இருக்காங்க. அப்பவுமே அவங்களுக்கு சவுண்டு கேக்குது. அப்ப அவனுமே நேரா ஓடி போய் பாக்குறான். ரோஷினியுமே பின்னாடி வாரா. பார்த்தா அவளுக்கு ரொம்பவே வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடுது. இவனுமே வந்து பாக்குறான். மாஹிரா அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கிறா. அப்படியே கண்ணை மூடிட்டு அவ பேரலஸ் ஆகி இருக்கிறா. அங்க உள்ளவங்களுமே இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கும்போது தெரியலையே அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அவளையுமே எப்படியாச்சும் இறக்கணும் அப்படின்னு பாட்டு இருக்கா. ஆனா அவனுடைய மேஜிக் அங்க ஒர்க் ஆக மாட்டேங்குது. இதெல்லாம் பார்த்துட்டு ரூபினா அம்மாவுமே நீ என்ன பண்ணாலும் இங்க ஒர்க் ஆகாத அமன், இது ஜின் ஹண்டருடைய வேலை தான்ப்பா, அந்த பொண்ணு தான் இவளை வந்து இப்படி பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது குடும்பத்துல உள்ளவங்களும் இவளை என்ன பண்றது, இவ எப்படி இப்ப கான்சியஸ்க்கு வருவா, கரெக்டான நிலைமைக்கு எப்போ வருவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ருபினா அம்மாவுமே இவளுக்கு இது வந்து ஒரு பவுடர் தயார் பண்ணணும், அப்படி பண்ணாதான் இவ வந்து கரெக்டான நிலைமைக்கு வருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அமனுமே சரி அப்ப நீங்க கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்களா ருபினாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க உள்ளவங்களும் ஆமா ரோஷினி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே இவங்களுக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது. ஆமா அவளை எங்க பின்னாடி தானே வந்துட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே போய் பாக்குறான். பின்னாடியே சாராவும் வரா. பாட்டியுமே நீ மெஹிரா கூட நின்னுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு இருக்காங்க. அப்படி ரோஷியை பார்க்க வராங்க. அவளுமே அப்படி தீக்குள்ளதான் நின்னுட்டு இருக்கா. பாட்டியுமே உனக்கு என்னமா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியல, இது ரொம்ப எனக்கு ஹீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவளால வெளியில வர முடியல. கொஞ்சம் விட்டு அவ இறந்து போயிடுவா அந்த மாதிரி அவ நின்னுட்டு இருக்கா தீக்கு நடுவுல. இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு ஆர்டர் பண்றா. சோ அந்த இடத்துல அப்படியே அவளுக்குமே அந்த தீ எல்லாமே அணைஞ்சிடுது. இவனுமே அவளை கூட்டி போய் உட்கார வச்சிட்டு இருக்கான். அப்பவுமேட்டு ரோஷினிட்ட இதெல்லாம் என்னமா, என்ன நடந்துச்சு, என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவளுமே எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப அங்க உள்ளவங்களுமே அவளை தொட்டு பாக்குறாங்க. அவளுக்கு செம ஃபீவர் அடிக்குது. அப்ப ருபினா அம்மாவுமே சொல்றாங்க இவ நார்மலான பொண்ணு கிடையாது, அயானா, சோ எல்லாமே அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அண்ட் என்னன்னா இவளுடைய டெலிவரி நெருங்கிட்டே வர்றனாலதான் இவளுக்கு இவ்வளவு காணு இருக்கு. சோ அவளுக்குமே இப்படிலாம் சுடுது, அவ சுமந்துகிட்டு இருக்கிறது ஜின்னுடைய வாரிசு, சோ அதனாலதான் இவளுக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இத பார்த்துட்டு சல்மா ஆண்டியுமே அட மாப்பிள்ள நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க, உங்களுக்கு தான் நிறைய மேஜிக் தெரியும்ல, என் பொண்ணு ரொம்ப வலியில துடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லவுமே ருபினாமா சொல்றாங்க, எதனால எதுவுமே பண்ண முடியாது, யார் வந்து என்ன செஞ்சாலும் ஒண்ணும் செய்ய முடியாது, இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, சிஃப்ரத் டைமண்ட், அந்த டைமண்டால தான் ரோஷினியோடைய இந்த வலியை போக்க முடியும், அவளுக்கு ரிலீஃப் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு ரேஹானுமே வந்து அந்த சிஃப்ரத் டைமண்ட் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அப்ப அம்மனுமே உன்கிட்ட எப்படி அந்த டைமண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்டோம்ல ஒரு ரிங்கு ஷயாரிட்ட, ஸோ அந்த ரிங்கு வந்து அந்த சிஃப்ரத் டைமண்ட் தான், அதுக்குள்ள ஆன ரிங்கு தான் அது, ஸோ அதை நம்ம அவள்கிட்ட இருந்து வாங்கி இவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அப்ப சயாரியுமே வாரா. இவனுமே ப்ளீஸ் நீ அந்த ரிங்கை அவங்கள்ட்ட கொடுத்துரு, அண்ணி ரொம்ப வலியில துடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். அவளுமே நினைச்சு பாக்குறா, அந்த ரிங்கை மஹிராக்காக வேற ஒருத்தன்ட்ட கொடுத்துருப்பா, தென் இதெல்லாம் இவன்ட்ட சொல்லியிருக்கவுமே மாட்டா. அவ அப்படி அங்க இருந்து வெளியில வந்து மஹிராட்ட கேட்கணும், அந்த ரிங்கை வாங்கிட்டு போனவன்ட்ட காசை கொடுத்து அந்த ரிங்கை வாங்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சு மஹிராவுடைய ரூமுக்கு போறான். அங்க பார்த்தா அவன் நட்டுறத்துல நின்னுட்டு இருக்கா. உனக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி இவ பாத்துட்டு இருக்க. அங்க வந்து ரேஹானுமே ரிங்க எங்க அப்படின்னு சொல்லி இவள்கிட்ட கேட்க, அங்க மஹிரா அந்த நிலைமையில நிக்கிறத அவன் பார்த்துட்டு மஹிரா உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். அந்த இடத்துல சாராவுமே வந்து அண்ணா நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, அவ ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. எப்படி ஓகேன்னு சொல்றா, அவளை பாரு, அவ கண்டிஷனை பாரு அப்படின்னு இவன் சொல்ல, அண்ணா நான் உங்கள்ட்ட எல்லாமே தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு சொல்றான். இந்த சீனுமே இங்க கட் ஆகுது. அப்படியே ரோஷினிக்குமே ரொம்ப ஹை ஃபீவர் தான் அடிச்சிட்டு இருக்கு. சோ இவங்களுமே பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அம்மனுமே வந்துட்டு யோசிச்சு இருக்கான். அப்ப இவங்களுமே சொல்றாங்க, இவளுக்கு என்ன இவ்ளோ ஃபீவர் அடிக்குது, இப்படியே போனா நிலைமை ரொம்ப மோசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்குமே மனசு கேட்க மாட்டேங்குது. அவனுமே அவளை தூக்கிட்டு போறான். பின்னாடி உள்ளவங்களை இவளை எங்க தூக்கிட்டு போற நீ அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. எதையுமே அவன் காதுல வாங்காம அப்படியே ஸ்விம்மிங் பூல் கிட்ட கூட்டிட்டு வரான். அப்படி வந்துட்டு அங்க உள்ள டேப் வாட்டர்ல இவன் மேல தண்ணியை ஃபுல்லா அடிச்சிட்டு இருக்கிறான். அப்படியே கொஞ்ச நேரத்துல அவனுமே அவளை தூக்கிட்டே போயிடுறான். அப்படியே சையரிய காமிக்கிறாங்க. அவளுக்கு இருந்த ஒரு சான்ஸ் மஹிரா. சோ அவளுமே இப்ப கான்சியஸ்ல இல்ல. அதனால அவளுடைய போனை எடுத்துட்டு வந்து அந்த அவனுடைய நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருப்பா. அங்க வந்த ரேஹானுமே நீ அந்த ரிங்கை உங்க வீட்டுல தானே வச்சிருக்க, தயவு செஞ்சு சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். அப்ப இவளுமே அந்த ரிங்கு அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஒருவேளை நீ தொலைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி அவன் கேக்குறான். நான் தொலைக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப அந்த ரிங்கு எங்க போச்சு அப்படின்னு சொல்லி இவன் கேட்க, அது அது வந்து வெளியில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவன் வந்து நீ யார்ட்டையும் வித்துட்டியா அப்படின்னு சொல்லி செம்ம கோவத்துல கேட்டுட்டு இருக்கான். இருந்தாலும் ஷயாரிக்கு ஒண்ணுமே அந்த இடத்துல பேச முடியல. ஏன்னா மஹிராக்காக தான் அவன் அந்த ரிங்கவே கொடுத்துருப்பா. தென் அவளுமே அப்படி வாயை மூடிட்டு அமைதியா நிக்கிறா. இவனுமே வந்து நீ அப்படிதான் பண்ணிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு பணம் பிரச்சனையா இருந்தா என்கிட்ட வந்து கேட்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு அந்த ரிங்கை அப்படி நீ கொடுத்துருவியா வித்துருவியா, இவ்வளவு பணம் பேராசை புடிச்சவளா நீ அப்படின்னு சொல்லிலாம் அவளை போட்டு ரொம்ப பாடா படுத்திட்டு இருக்கான். அதுக்கு அவ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. இவனுமே வந்து நான் உன்கிட்ட இப்ப காசு தரேன், அந்த காசுதானே பிரச்சனை, சோ நான் அந்த காசை தந்துடுறேன், நீ போய் அந்த ரிங்கை மீட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில இருக்கிற காசெல்லாம் அவள்கிட்ட தூக்கி கொடுத்துட்டு இருக்கான். அவள்கிட்டயுமே நீ இப்போ வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவ கொஞ்சம் தூரம் போயிட்டுமே அந்த ரிங்கை நான் யார்கிட்ட கொடுத்தேனே எனக்கு தெரியலையே, அவங்க அட்ரஸ் கூட என்கிட்ட இல்லைன்னு சொல்லவுமே இவன் வந்துட்டான் கோவத்துல.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், அந்த ரிங்கை நீ கொடுத்ததே தப்புன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், அதை அவங்க அட்ரஸ் தெரியாதுன்னு வேற நீ சொல்லிட்டு இருக்கியா, கொஞ்சம் கூட உனக்கு மேனஸ் கிடையாதா, ஒருத்தவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது தான் நீ இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அவளை போட்டு திட்டிட்டு இருக்கான். நீ இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளேயே வராத அப்படின்னு சொல்லிட்டு, வந்தா ரிங்கோட தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை போட்டு அப்படியே கதவுக்கு பின்னாடி தள்ளியே விட்டு கதவையே அடைச்சிடுறான். அப்படியே ரோஷியை காமிக்கிறாங்க. அவளுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கா. அந்த இடத்துக்கு அமன் வந்து நீ டேப்லெட் போடணும் டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவன் எந்த பதிலுமே சொல்ல மாட்றா. அதனால அவனுமே நீ இப்ப ஏதோ ஃபீல் பண்ணிட்டு இருந்தனா நான் வந்து ருபினாமாவை வர சொல்றேன் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் நின்னுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ பேச ஆரம்பிக்கிறான். நான் என்ன சொல்றேன்னா நான் பண்ணது தப்பு தாங்க, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா நான் அப்படி ஒப்பந்தம் பண்ணும்போது நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு எனக்கு தெரியாது, அண்ட் என்னுடைய ஹஸ்பண்டை காப்பாத்தணும்னு தான் நான் இவ்வளவு தூரமே பண்ணேன், அதையே உங்களுக்கு புரிய மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி அவ கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு இவன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். அப்பவுமே வந்து என்னுடைய குழந்தைக்கு எந்த தண்டனையும் கொடுக்க எனக்கு இஷ்டம் இல்லைங்க, எந்த பனிஷ்மெண்டா இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன், அவன் நான் சொல்றதை கேளுங்க, ஏதாச்சும் ஒரு வழி இருக்கும்ல, நம்ம குழந்தைய காப்பாத்தலாம் அப்படின்ற மாதிரி அவனை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அவனுமே ரெஸ்டடு அப்படின்ட்டு பெசாம போயிட்டு இருக்கான். இவளுக்கு இதை தாங்கிக்கவே முடியல. அவ பெசாட்டு உட்கார்ந்து அப்படியே ஒரு இடத்துல உட்கார்ந்து ரொம்ப அழுதுட்டே இருக்கிறா. அப்படியே அவனுமே தனியா வந்திருப்பான் இல்லையா, சோ அவனுமே இந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு வந்த ரேஹானுமே அண்ணா என்கிட்ட அந்த ரிங் இல்ல, அந்த ரிங்கு என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவனுமே நீ ஷயரிட்ட தானே கொடுத்த, ஷயரிட்ட கொடுத்தா பத்திரமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அட நீங்க வேற, அவ ஒரு பொண்ணா, அந்த பொண்ணு அதுவும் என் ரிங்கு, அவ என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவனுக்குமே என்ன தோணுதுன்னா ரோஸ்லிக்கு ரிலீஃப் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் அந்த ரிங்கு தான், சோ இப்ப அந்த ரிங்குமே இல்லையே அப்படின்ற மாதிரி பாட்டு இருக்கான். இப்படி இவங்க இந்த ரிங்கை பத்தி பேசுற விஷயத்த மஹிராவுமே கேட்டுட்டா. அவளுமே அந்த ஜின் ஹண்டரோடைய மேஜிக்ல இருந்து வெளியில வந்துட்டா போல. தென் அங்கேயுமே சத்தம் கேக்கு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ரோஷினி ரூம்ல போய் பார்த்தா அவளை சுத்தி அந்த நெருப்பு மறுபடியுமே எரியுது. இவனுமே அவன் மேஜிக் ஸ்டிக்கை வச்சு எவ்வளவோ ட்ரை பண்றான், ஆனா அவனால முடிய மாட்டேங்குது. அப்ப ருபினா அம்மாவுமே சொல்றாங்க, உன்னுடைய மேஜிக் எதுவுமே இங்க ஒர்க் ஆகாது அமன், நான் சொல்லியிருந்தோம்ல அந்த சிஃப்ரத் டைமண்ட் வேணும், அது எங்க அப்படின்னு கேட்டு இருக்காங்க. சோ ரோஷி அமன் அந்த டைமண்டை வச்சு காப்பாத்தினானா இல்லையா அப்படின்னு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.